அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம், சனி புதன் சேர்க்கை எப்படி இருக்கும்? சனி நியாயம், நேர்மை, உழைப்பு. புதன் பேச்சு, திட்டம், யூகித்தல். அதாவது சன் இந்த புதனுடைய இன்னொரு குணம் என்னவென்று சொன்னால், இப்படி போகிறோம், இந்த ரூபத்தில் ஒரு கெட்டது வரலாம், ஒருவேளை இந்த ரூபத்தில் ஒரு நல்லது வரலாம் என்றெல்லாம் கணக்கிடும் ஒரு முறை இவர்களுக்கு கைவந்த கலை. எனவேதான் கதை சொல்லும் நபர்களாக இவர்கள் அநேகம் பேர் இருப்பார்கள், இருக்கிறார்கள். இந்த சனியும் புதனும் சேர்ந்தால் எப்படி? வெல்ல முடியா புள்ளி விவர கணக்குகளை இவர்கள் காட்டுவார்கள். இவர்கள் ஏதேனும் ஒரு வழக்கில் ஈடுபட்டால் இவர்களை வெல்வது அரிது. சட்டத்திற்கு தேவை ஆதாரம். அந்த ஆதாரத்தை யாரும் மறுக்க முடியா வண்ணம், மறைக்க முடியா வண்ணம் எடுத்து காட்டுவதில் நிபுணர்கள் இவர்கள். எனவே இவர்கள் பக்கம் வெற்றி சாய்வது சாதாரணம். அந்த அளவுக்கு ஒரு திறமை மற்றவைகளெல்லாம் இவர்களுக்கு உண்டு. ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஒரு தெளிவு பெறவில்லை என்று சொன்னால் இங்கே புதன் வேலை செய்ய ஆரம்பிப்பான். ஒரு இடத்தில் ஒரு தெளிவு பிறக்கவில்லை என்று சொன்னால் அதை மேலும் குழப்புகின்ற ஒரு குழப்பத்தை எடுத்து விட்டால் அங்கே யாராலும் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது, திகைத்துதான் போக வேண்டும். அந்த நுணுக்கத்தையும் இவர்கள் அறிந்தவர்கள். ஏனென்றால் புதன் சாதாரணமானவன் அல்ல. புள்ளி விவர கணக்குகளை காட்டி நேர்மையாக வெற்றி பெற முயல்வான். அப்படி காட்ட முடியாத ஒரு பட்சம் வந்தது என்று சொன்னால் குழப்பி விடுவான். குழப்பிவிட்டு அவர்களே சீக்கிரம் ஒரு முடிவு காணலாம் என்ற நிலைக்கு வந்து விடுவார்கள். அந்த நிலைக்கு தள்ளி விடுவதில் புதனுக்கு நிகர் புதனே. ஆனால் சனி இதெல்லாம் செய்ய மாட்டான்.
அவனுக்கு தியாகம், நேர்மை அது இல்லை என்று சொன்னால் ஒரேடியாக கெட்ட விஷயங்கள். ஆனால் நுணுக்கமாக ஆராய்ந்து செய்தல், அவன் விரலை வைத்தே அவன் கண்ணை குத்துவது என்பார்கள். அது அது போன்ற விஷயம் சனிக்கு வராது, புதனுக்கு வரும். ஆக இந்த இரண்டும் சேர்ந்தால் இரண்டும் சேரும், இரண்டும் சேர்ந்தால் இப்படித்தான் இருக்கும். ஆதாரபூர்வத்தை காட்டுவார்கள். சரியான ஆதாரம் கிடைக்கவில்லை, குழப்பி விட்டு விடுவார்கள். இது போன்ற ஒரு அசகாய சூரர்கள் இவர்கள். சரி, இவர்களுக்கு எது போன்ற வேலையில் சேர்ந்தால் ரொம்ப நல்லது, ஜொலிப்பார்கள் என்று சொன்னால் காவல்துறை, நீதிமன்றம், பொதுவாக ஒரு விஷயத்தில், அதாவது ஆளுமை மிக்க ஒரு விஷயத்தில், சட்டத்திட்டங்களை வகுக்கும் இடத்தில் இவர்கள் ஜொலிப்பார்கள். தேவையானவர்கள் அந்த இடங்களுக்கு. அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். சற்று கடுமையாக போராடி பெருமைக்குரிய ஒரு வெற்றியை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நற்பெயர் எடுப்பீர்கள். காட்ட வேண்டிய இடத்தில் காட்ட வேண்டிய உங்கள் திறமையை காட்டி இந்த நற்பெயரை பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, ஒப்பற்ற உங்கள் ஓர் திறமை கண்டுகொள்ளப்படாமல் போவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. இதனால் கிடைக்க வேண்டிய வெற்றி கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்பு ஏற்படலாம், கவனம். கடகராசி அன்பர்களே, திடீரென்று ஒரு தேவை, பணம் வேண்டும். அதை பெற நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது ஒரு பிடிவாதம் இன்று எல்லோருக்கும் தெரிய வருகிறது. இதுதான் இப்படித்தான் என்று நீங்கள் காட்டும் பிடிவாதம் இன்று பலமாக தெரிகிறது. கன்னிராசி அன்பர்களே, எதிர்பாரா செலவீனம் இன்று உங்களுக்கு ஏற்படும். சற்று கவனம். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்காக, நாளைய லாபத்திற்காக இன்றைய தினம் தேவையான ஒரு செயலை நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அது வெற்றிகரமாக அமையும், வெற்றிகரமாக முடியும். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். செய்தொழிலில் லாபம் உண்டு. லாபம் என்றாலும் நல்ல லாபம், நீங்களே எதிர்பாரா லாபம் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் லட்சிய பணியில் குறிப்பிடத்தக்க நல்லதோர் வெற்றியை இன்று பார்ப்பீர்கள். நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, கவனம் வேண்டும். அந்த கவனம் கூட சோம்பலை அகற்றுவதில் இருக்க வேண்டும். செய்ய வேண்டிய முக்கியமான பணியை ஏதோ ஒரு காரணத்தால் அல்லது சோம்பலால் இன்று நீங்கள் விட்டு விடுவதாக காட்டுகிறது. இதில் கவனம் வேண்டும். கும்பராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஆரம்பிக்கும் ஒரு புது தொடக்கம் அல்லது ஒரு புது உறவு அல்லது ஒரு புது ஒப்பந்தம் வருங்காலத்தில் உங்களுக்கு நன்மையை செய்யும்.
மீனராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனம். உறவு, நட்பு இவர்களுக்கு இடையே ஒரு சிறு சச்சரவு இன்று ஏற்படலாம். கவனம். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.